அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கினார்களோ அன்றையிலிருந்தே இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த இயக்கம் வெற்றி பெறுமா, நடிகர் ஆளாள முடியுமா என்று கேட்டவர்கள் தொடர்ந்து அம்மாவை பார்த்து இந்த அம்மா ஆட்சி செய்ய முடியுமா என்று சொன்னவர்கள். அம்மாவின் மறைவிற்கு பிறகு இந்த இயக்கம் இருக்காது, இந்த ஆட்சி இருக்காது, எடப்பாடிக்கு ஆள தெரியுமா, நிர்வாகம் தெரியுமா என்று கேட்டவர்கள் மத்தியிலே 4.5 ஆண்டு காலம் சிறப்பான ஒரு ஆட்சியை, சிறப்பான ஆட்சி மட்டுமில்ல, மக்களுடைய மனநிலையை புரிந்து, ஏழை மக்களுடைய மனநிலையை புரிந்து, விவசாயிகளுடைய மனநிலையை புரிந்து, அனைத்து தரப்பு மக்களுடைய மனநிலையை புரிந்து ஆட்சி செய்த ஒரு முதலமைச்சராக, விவசாயியுடைய முதலமைச்சராக, மக்களுடைய முதலமைச்சராக 4 ஆண்டு காலம் சிறப்பாக நிறைவு செய்து காட்டியிருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதுதான் அண்ணா திமுகவுடைய சரித்திரம். இன்றைக்கு நேற்று இல்லை, என்றைக்குமே அண்ணா திமுக ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் நம்மை தான் குறிவைத்துக் கொண்டு எப்படியாவது இந்த அண்ணா திமுகவை அழிக்க விட வேண்டும், அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு ஒரு இருந்து கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்திலே. இதிலே எதிரி திமுக மட்டுமில்ல, துரோகிகள் மட்டுமில்ல, நம்மோடு உறவாடி கொண்டிருக்கிறவர்களும் இதிலே இருக்கிறார்கள். அதில் தான் நாம் ரொம்ப எதிரி நமக்கு யார் என்று தெரியும். திமுக, கருணாநிதி, ஸ்டாலின் நம்முடைய எதிரி, நம்முடைய துரோகி யார் என்று தெரியும். ஆனால் நம்மோடே உறவாடி நம்மை கெடுப்பவர்களிடம் தான் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சில அரசியல் புரோக்கர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவர்களை நாம் இனம் கண்டு கொள்ள வேண்டும். அப்படி இனம் கொண்ட காரணத்தால் தான் பல்வேறு சூழ்ச்சிகள், பல்வேறு சதி திட்டங்களை தீட்டினாலும் அதிகார பலம், ஆட்சி பலம், பண பலம் இத்தனையும் மீறி, இத்தனையும் முறியடித்து இந்த ஆட்சியை, இந்த கட்சியை இன்றைக்கு நிலைநிறுத்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எவனாலும் எந்த கொம்பனாலும் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது என்ற நிலைக்கு இன்னைக்கு நம்முடைய எடப்பாடியார் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறார். இதே நிலைமை, இதே அண்ணா திமுகவுக்கு ஏற்பட்ட ஒரு நிலைமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஸ்டாலினுக்கு வந்திருந்தால், அந்த துண்டு சீட்டு ஸ்டாலினுக்கு வந்திருந்தால் நிலைமை என்ன? ஆனால் இப்படிப்பட்ட இயக்கத்தை இன்றைக்கு சில பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் கணிப்பு என்ற பெயரிலே, கருத்து கணிப்பு என்ற பெயரிலே இன்றைக்கு செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது.